Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யாக்கா வந்து கலசம் வந்து வச்சுருக்காங்கல்ல, அம்மனுக்கு வந்து சாத்தணும்னு, அந்த கலசத்தை வந்து எடுக்கணும்னு தாராவும் சங்கரமணியும் வராங்க. அப்பன்னு பார்த்து நெளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பொருளை பார்த்தோன்னு வந்து பயந்து போய், இதுக்கு தான் நான் அப்பயே வந்து கம்பெனி விஷயத்தில் விளாண்டுக்கலாம்னு சொன்னேன், இங்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ஆஸ்னி வந்து வீடு ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிடுறாங்க. பார்வதி முத முதல்ல இதமெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் யார் ரெடி பண்ணது? நானும் ஸ்டீஜாவும் தான் ரெடி பண்ணணும்னு ஆஸ்னி வந்து பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேவியம்மா இருக்கிறப்ப இதே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தாராவும் சங்கரபாணியும் ரூம்லேருந்து வெளில வராங்க. பார்த்தீங்களா சிஸ்டர், டெய்லியும் வந்து இதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் கோயில் திருவிழா மாதிரியே இருக்குது. ஒருத்தன் ஒரு நாள் ஃபங்க்ஷன் வைக்கலாம், ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் வைக்கலாம், ஒவ்வொரு நாள் விட்டு விட்டால் ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, பார்வதி அக்கா நீங்கள் 20 வருஷம் கழித்து இந்த விஷயத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு புதுசாக தெரியுது, ஆனால் டெய்லியும் இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன்லாம் டெய்லியும் வரத்துக்கு வீட்டில் புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும், அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சித்தப்பா வருங்கிற மாதிரி என்னை வந்து கிண்டல் அடித்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சூர்யாவும் மாறியும் வராங்க. இனிமேட்டு வாயை கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னோன்னா சரிங்கிற மாதிரி அமைதியாயிடுறாங்க. ஒரு பக்கம் வாங்க நம்ம சீக்கிரம் வந்து கோயிலுக்கு சட்டுப்புட்டுன்னு போயிட்டு நம்ம சாத்திட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சூர்யா. இல்லை சூர்யா சார், நம்ம வந்து முதல்ல தேவியம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அது இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா நில்லுப்பா, மாறி சொல்கிறது தான் கரெக்டு, அக்காவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும்னோடனே சரி நான் போய் வந்து பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி போய் பார்த்தா அங்கே காணோம். என்னடா அது இங்கே வச்சுருந்த அந்த கிரீடத்தை யாரா எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறி அங்கே இருக்கிற பீரோலேருந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. காணுங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஸ்டீஜா எதுவும் எடுத்துகிட்டு போயிருப்பாளா, ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து கீழே இறங்கி வரப்ப, உன் கையில் இருக்கிற கிரீடம் எங்கம்மா போச்சு, என்ன எடுத்துகிட்டு வராமல் இருக்க, முதல்ல அதை காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது காணுமா, காணாலாம் போயிருக்காது, யாரோ திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ஹாசினி. யாரும் திருடி இருக்க மாட்டாங்க, வீட்டில் இருக்கிற ஒரு நபர் தான் திருடி இருப்பாங்க, சித்தப்பு தேவையில்லாமல் எடுத்துருந்தீங்கன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து கேட்குறாங்க, சாமி விஷயத்தில் வந்து விளாடாத, என்னப்பா எதோ வந்து என் மேலே வந்து பழி போட்டு பேசுறீங்க, நான் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பொருளாவது எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லும்போது சித்தப்பா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஹாசினி வந்து கத்துறாங்க. நீ இது மாதிரிலாம் கத்துனா நான் கொடுக்க முடியுமா, நான் தான் அதை பார்க்கவே இல்லைங்கிறனே அப்படின்னு சொல்லும்போது, அம்மாக்காவை தான் நான் உங்களை ஐயோ பாவன்னு விட்டு வச்சுருக்கேன், எடுத்துருந்தீங்கன்னா மாமா கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல சூர்யா.
என்ன எல்லாரும் வந்து சித்தப்பாவே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஏன்னா நீ இல்லாதப்ப பரம்பரை நகை எல்லாத்தையும் வந்து இவர் தான் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து சட்டையை போட்டு திருடலான்னு பார்த்தாப்புல அப்படின்னு சொல்லும்போது, சத்தியமாக நான் எடுக்கவே இல்லை, இந்த வாட்டி என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா எங்கே போயிருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மனோட திருவிளையாடல் ஆரம்பம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போய் பார்க்குறாங்க. எங்கேயுமே காணும்னு சொன்னோன்னே தேவியம்மா என்ன சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து தேவியம்மா ரூமுக்கு வந்து போகிறாங்க. குழந்தை வந்து வச்சுக்கிட்டு வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு. குழந்தை வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்குன்னா இது உண்மையிலே தேவி அம்மாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து குழந்தை வந்து வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கு. தேவி அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கணுங்கிற மாதிரி நம்ம எல்லாம் வந்து சொல்லியிருந்தோம்ல அப்படின்னு நம்ம ஆசினி வந்து சொல்கிறப்ப, இப்போ பாருங்க சிஸ்டர் நான் எப்படி பிளேட்டை வந்து திருப்புறேன்னு, நான் தான் அந்த கிரீடத்தை எடுத்துகிட்டு கொண்டு வந்து குழந்தைகிட்ட கொடுத்தேன், அவன் கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு இருக்கணும்னு. கீழே இருக்கும்போது வந்து எதுவுமே தெரியாதுன்னு சொன்னீங்க, நீங்கள் கீழே இருக்கும்போது என்ன திருடினியா திருடினியான்னு கேட்டீங்க, அதுதான் நான் இல்லைன்னு சொன்னேன், நான் தான் பாப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க கீழே கொண்டு போயிட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆசினி வந்து குழந்தைய தூக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. மாரி வந்து கிரீடத்தை எடுத்துகிட்டு தேவி அம்மா ஃபோட்டோ கீழே வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு Suriya Maari வந்து தேவி அம்மா கையால் ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. குழந்தையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுது. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கோயிலுக்கு வந்து அப்படியே வந்து நடந்தே வந்து போயிட்டுருக்காங்க. சிஸ்டர் இவங்களுக்கே கொஞ்சம் இது இல்லையா, கிரீடத்தை வந்து சாத்த போகிறோம், ஆனால் நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்களேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. அம்மா நீங்கள் இது மாதிரி வருவீங்கன்னு முன்கூட்டியே வந்து சொன்னனால நாங்கள் எல்லா விதமான பூஜைக்கும் வந்து தயாராக வந்து இருக்கோம். அம்மனுக்கு வந்து பூஜை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு சாமி வந்து கும்பிடுங்க. யாரும் வந்து இது மாதிரி வேண்டுதலை வந்து உடனே வந்து சட்டு சட்டுன்னு நிறைவேற்ற மாட்டாங்க. நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்களே அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். இது எங்களோட கடமை, எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு மிகப்பெரிய விஷயத்தை வந்து சாதிச்சு காட்டியிருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலையில் நாங்கள் எப்படி அம்மனுக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து கொஞ்சமாவது விலகுவோமா, இல்லை செய்யாமல் தான் இருக்க முடியுமா? வேண்டுதல்னு வந்துட்டா அதை நிறைவேற்றின கையோடையே அடுத்த இதுவே வந்து செஞ்சு முடிச்சிடணும். இதுவே 2 நாள் ஆயிடுச்சு, அதுவும் நல்ல நாளுங்கிற நாள் தான் இன்றைக்கி வந்து சாத்த வந்திருக்கோம். இதுவே நேத்தியாக இருந்திருந்தா நேத்தியே வந்து சாத்திருப்போங்கிற மாதிரி சூப்பராக வந்து மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை பற்றி தெரியாதாம்மா, நீங்கள் தான் வேண்டியிருக்கீங்க, அம்மன் வந்து அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க உங்களோட வேண்டுதலை. நீங்களே உங்கள் கையால் வந்து கிரீடத்தை அப்படியே வந்து அம்மன் மேலே வந்து வச்சிருங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே மாறி வந்து சாமி கும்பிட்றாங்க. அம்மா என்னோடய வேண்டுதலை வந்து நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் என்னால் சாதிச்சிருக்கவே முடியாது. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்குமே வேணும்னு சொல்லிட்டு அப்படியே குடுக்குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி பார்த்தீங்களா சிஸ்டர் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தங்கம் விற்கிற விலையில வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளால் ஜெயிக்கவே முடியாமல் போகுதே. அரவிந்த் ஃபேக்ட்ரியில் தானே இருக்கான், இங்கே கவனம் செதறப்ப கண்டிப்பாக நம்ம அடுத்தது அங்கே ஜெயிச்சிடணும். சூர்யாவும் வரானா சிஸ்டர் ஃபேக்ட்ரிக்கு. இனிமேட்டு மாரி, சூர்யா, வெண்ணிலா 3 பேரையும் வந்து சமாளிக்கணுமே சிஸ்டர், நம்மளால் முடியுமாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம சங்கரபாணி, ஏய் ஜெயிக்க முடியாது எதுவுமே இல்லை, நம்ம தோற்றுக்கிட்டே இருக்கோம், என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம். இப்போ கூட என்றைக்காவது ஒரு நாள் தான் சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி ஜெயிப்போம்னு சொல்லலையே சிஸ்டருங்கிற மாதிரி காமெடி பண்ணுறப்ப அந்த இதுக்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த அறைக்குள்ளே கிரீடத்தை எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாறி வந்து அவங்க கையாலேயே வந்து அம்மனுக்கு வந்து அந்த கிரீடத்தை வந்து சாத்துற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாவே முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.